பிரியமானவர்களே, சிங்க கெபிக்கு தானியேல் தப்புவதற்கான காரணம் என்ன? முதலாவது தானியேல் ஒன்று எட்டின் அடிப்படையில் சிறையிருப்பில் இருந்த போதிலும் கூட பாவத்தை வெறுத்து பரிசுத்தமாய் வாழ தீர்மானம் பண்ணி கொண்டு நடந்தான். இரண்டாவதாக தானியேல் இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தின் அடிப்படையில் தன்னுடைய செயல்கள் நிமித்தம் தற்பெருமைப்பட வாய்ப்புகள் இருந்தும் தன்னை தாழ்த்தி தேவனை உயர்த்தினான். மூன்றாவது தானியேல் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவரும் குற்ற சுமத்தக்கூடாத அளவுக்கு உண்மை உள்ளவனாய் இருந்தான். நான்காவது தானியேல் ஆறு பத்தின் அடிப்படையிலே ஜீவனுக்கே ஆபத்து வந்த போதும் கூட தேவனோடு பேசுவதை அவன் விட்டுவிடவில்லை. கடைசியாக தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தின் அடிப்படையில் தேவன் மேலே விசுவாசம் வைத்திருந்தான். இன்றைக்கு நாமும் இதே போல நம்முடைய வாழ்க்கையில அநேக சிறையிருப்புகள் நம்முடைய வாழ்க்கையில சுற்றி இருந்தாலும் தானியேலை போல இந்த ஐந்து காரியத்துல அவன் எப்படி தன்னை காத்து கொண்டானோ, தன்னை முழு மனதோடு செயல்படுத்தினானோ, அதே போல நாமும் வாழும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்விலும் இருக்கிற சிறையிருப்பை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.